கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில பிரகாசம் பஸ் ஸ்டாப் எதிர்த்த மாதிரி நியூ ஆண்டாள் பட்டு சென்டருங்க. நீ உங்க வீட்டுல இப்ப கட்டப்பை நிறைய பட்டு புடவை கொண்டு வந்தீங்கன்னா கை நிறைய பணத்தோட போலாங்க. இந்த செக் பண்ணி சொல்றேன் மேடம். நீங்க கொண்டு வந்து அஞ்சு புடவை நாலு புடவை ஒயிட் கலர் ஜருங்க, ஒரு புடவை ரெட் கலர் ஜருங்க. அந்த ரெட் கலர் ஜருங்க போகாதுங்க. நீங்க கொண்டு வந்து சக்காடு புடவைங்க. சக்காடு புடவை ஒரு புடவை மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய் போகுங்க. இந்த ஒரு புடவை நாற்பதாயிரம் ரூபாய் போகுங்க. இந்த இதுக்கு ஒரு நாற்பது வருஷம் புடவைங்க அந்த புடவை. இது சேலை பூரா ஜருகு இருக்குங்க. இது இருபதாயிரம் ரூபாய் போகுங்க. அறுபதாயிரம் ரூபாங்க. வேற இந்த ரெண்டு புடவை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் போகுங்க. மொத்தம் உங்க நாலு புடவை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் போகுங்க. அதுல ஒரு புடவை செம்பு புடவை போகாதுங்க. நாலு புடவை வெள்ளி புடவை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. கலர் வந்து புடவை வந்தா போகாதுங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்தாதாங்க போகுங்க. ஒயிட் கலர் ஜருக வாங்குவோம், ரெட் கலர் ஜருக வாங்க மாட்டாங்க. நீங்க நேர்ல வர முடியாட்டி புடவை வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா நாங்க பதில் சொல்லப்படுங்க. தமிழ்நாடு பூரா இப்ப வாட்ஸ்அப்ல புடவை சென்ட் பண்ணீங்கன்னா பதில் சொல்லப்படுங்க. தமிழ்நாடு முழுவதும் போன் செய்தீங்கன்னா வீட்டுல வந்து வாங்கப்படுங்க. புடவைய கொரியர் அனுப்பலாங்க.
ஸோ உங்கள் வீட்டில் இருக்க பழைய பட்டு புடவையை காசா மாத்துறதுக்கு நேரில் வரணும்னு கூட இல்லைங்க. ஜஸ்ட் இந்த நம்பருக்கு கால் பண்ணாலே போதும், இவங்களே வந்து வாங்கி காசா மாற்றி கொடுத்துருவாங்க. இவங்க லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Oppanakara street, Prakasam bus stop ஆப்போசிட்ல தாங்க லொக்கேட்டா இருக்கு. ஃபார் மோர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.